அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் இன்றைய நாள் பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி ஒன்று வியாழன் நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து மாலை எதுவும் இல்லை ராகுகாலம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது இன்றைய நாள் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது வேற யாரெல்லாம் இந்த நாளில் தாலி கயிறு மாற்றலாம் அப்படின்னா உங்களுடைய தாலி கயிறு அருந்து விழும் நிலையில் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக தாலி கயிறு மாற்றிக்கலாம் மற்றபடி நல்ல நாள் நேரம் திதி இது போன்ற விஷயங்களை பார்த்து மாற்றிக்கொள்வது என்பதே சிறப்பு ஜூலை மாதத்தில் தாலி கயிறு மாற்ற உங்கள் நாட்கள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே பதிவு பதிவுபட்டிருக்கோம் அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன் செக் பண்ணி பார்த்துக்கோங்க மற்றபடி தாலி கயிறு மாற்றுறதுல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணுன்ற தகவலை பார்க்கலாம் தாலிக்கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள் செவ்வாய் வியாழன் மாற்றக்கூடாத நாட்கள் புதன் வெள்ளி சனி ஞாயிறு தாலிக்கயிறு மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை வைகாசி ஆடி ஆவணி ஐப்பசி கார்த்திகை மாசி தாலிக்கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு அல்லது நண்பகல் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக மாற்றிக்கொள்ளலாம் நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு மாலை நேரத்தில் ஏ கொண்டும் தாலிக்கயிறு மாற்றக்கூடாது தாலிக்கயிறு மாற்ற உகந்த திதிகள் வளர்பிரையில் வரக்கூடிய பஞ்சமி தசமி திதிகள் தாலிக்கயிறு மாற்ற உகந்த தெய்வீகமான நாட்கள் ஆடி பதினெட்டு மாசிமுகம் திருவாதிரை திருநாள் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இது போன்ற நாட்களில் நாள் கிழமை நட்சத்திரம் திரி எந்த ஒரு விஷயங்களையும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது பிறந்த நாள் திருமண நாள் தினத்தில் தாலிக்கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க நன்றி வணக்கம்